ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, அந்த FASTag விஷயமா ஒரு முக்கியமான ரூல்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. FASTag-ஐ நீங்கள் வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணலன்னா உங்களுக்கு 2 மடங்கு கட்டணம் வசூலிக்க போகிறாங்க. ஸோ அது எப்படி என்ன ரூல்ஸ் கொண்டு வர போகிறாங்க எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த டோல் ஃபீஸ்லாம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குன்ட்டு ஏற்கனவே மக்கள்லாம் புலம்பி வராங்க. ரீசெண்டாக சில இடங்களை பார்த்தீங்கன்னா டோல் ஃபீஸை வந்து இன்னும் அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து 2 மடங்கு கட்டணம் வசூலிக்க போகிறதா தகவல் வெளியாகிருக்கு. இந்த FASTag மூலமாக டோல் கட்டணம் வசூலிக்கும் முறையில் மாற்றம் கொண்டு வர போகிறாங்க. இது விஷயமா வந்து தேசிய நெடுஞ்சாலைத்துறையை வந்து புதிய அறிவிப்புகள் வெளியிட போகிறாங்களாம். ஸோ இப்போ வந்து இந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை வெளியிட்ட அறிவிப்பின்படி பார்த்தீங்கன்னா, உங்கள் வாகன கண்ணாடியில் நீங்கள் FASTag sticker ஒட்டாமல் இருந்தீங்கன்னா டோல் கட்டணம் 2 மடங்கு வந்து வசூலிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த FASTag-ஐ வந்து கண்ணாடியில் ஒட்டாமல் கையிலே வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஊழியர் கேட்குறப்போ அதை காட்டுறாங்க. இதனால டோல்கேட்டில் வந்து வண்டி கிராஸ் பண்ணுறதுக்கு டைம் எடுத்துக்குது. ஸோ இது முக்கியமாக அந்த FASTag கொண்டு வந்தது எதுக்காகனா டைம் சேவ் பண்ணுறதுக்காக தான். வண்டி வர்றப்போ அந்த ஸ்கேன் பண்ணி டக்குன்னு வண்டியை வந்து வெளியே அனுப்பணும். ஆனால் இந்த FASTag வந்து வண்டி மேலே ஒட்டாமல் கையில் வச்சுட்டு இருக்கிறதுனால ஊழியர் கேட்குறப்போ அதை காட்டுறப்போ டைம் அதிகமாக கன்சியூம் ஆகிறதுனால பின்னாடி வர வண்டியும் வந்து வெயிட்டிங் டைம் அதிகமாகுது. ஸோ இதனால் இந்த FASTag கொண்டு வந்ததுக்கான நன்மையே இல்லாமல் போச்சு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறாங்கன்னா, FASTag-ஐ வந்து கண்ணாடி மேலே ஒட்டாமல் விட்டிங்கன்னா உங்களுக்கு டபுள் மடங்கு பார்த்தீங்கன்னா அபராதம் விதிக்க போகிறாங்க. நிறைய வாகன ஓட்டிகள்லாம் இந்த வின் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா இந்த FASTag ஸ்டிக்கரை வந்து ஏன் ஒட்டுறதில்லை அப்படின்னு ஆய்வு பண்ணுறப்போ நிறைய விஷயம் வந்து வெளியே வந்திருக்கு. வாகன ஓட்டுநர்கள் சிலர் வந்து அவங்க வாகனத்தோடைய வின் ஸ்க்ரீனில் இந்த ஸ்டிக்கர்களால் நிரப்ப வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது மாதிரி நிறைய காரணங்களால தான் ஒட்ட மாட்டுறாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வாகனங்களுக்கு நிறைய FASTag use பண்ணுறதுனால அதை வந்து வின் ஸ்க்ரீனில் ஒட்ட மாட்டுறாங்க. இது போன்ற நடவடிக்கைலாம் தடுப்பதற்காகவே இரட்டிப்பு கட்டணம் வசூலிக்கும் நடைமுறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் இது போன்ற வாகனங்கள்லாம் பிளாக் லிஸ்ட் பட்டியலில் சேர்க்கப்படலாம் அப்படின்னு எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. பிளாக் லிஸ்ட் சேர்த்துட்டாங்கன்னா அந்த வண்டியை நீங்கள் வந்து நெடுஞ்சாலையில் ஓட்ட முடியாது. அதனால் பார்த்துக்கோங்க, நீங்கள் FASTag use பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வெஹிக்கிளில் மேலே விண்ட்ஸ்க்ரீனில் கண்ணாடிக்கு மேலே கண்டிப்பாக ஒட்டி ஆகணும். சப்போஸ் நீங்கள் ஒட்டாமல் விட்டிங்கன்னா ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.